வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நேற்று ஸ்ரீ அன்னையோட பிறந்த நாளுங்க. அதுக்கு அன்னையோட ரூம் வந்து வருஷத்தில் ஒரு நாள் திறந்து வைப்பாங்கங்க. அதோடு மட்டும் இல்லை, லீப் இயர்லேயும் திறந்து வைப்பாங்க. நேற்று போனவங்க, தரிசனம் நல்லாவே கிடச்சிது. வெயிட் பண்ணி தான் பார்த்தோம். காலையில் இங்கேருந்து 6 மணிக்கு புறப்பட்டோம். அங்கே 8:30க்கு சேர்ந்தோங்க. 8:30க்கு சேர்ந்துட்டு டோக்கன் வந்து 11 மணிக்கு தான் கொடுத்தாங்க. எங்களுக்கு 12 to 12:30 அந்த டைமிங்ஸில் கிடச்சிது. கிடச்சிட்டு நாங்கள் ஆசிரமத்தை விட்டு மேலே போய் அன்னை ரூமை பார்த்து நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு, கூட்டம் எக்கச்சக்கமாக வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு 2:30 மணிக்கு ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்தோம். ரொம்ப நிறைவான, அமைதியான, மனசுக்கு நிம்மதியான ஒரு அருமையான தரிசனம் இது. அன்னை பால்கனியில் நின்று தரிசனம் கொடுக்குற மாதிரி இந்த ஃபோட்டோவை நாங்கள் ஆசிரமத்துலேருந்து கடையிலேருந்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அருமையானது. இதில் வந்து நம்ம பிரார்த்தனைகளும் ஸ்ரீ அன்னையின் தியானங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்னை பிரார்த்தனையும் தியானமும் எப்படி அவங்க பண்ணாங்க, எப்படி அவங்க வந்து அதை வந்து அற்புதமாக நமக்கு இந்த நூலில் வந்து விளக்கியிருக்காங்கங்க. இது யோக சாதனை, யோகம் பண்ண விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தியானம், இந்த பிரார்த்தனைகளும் தியானங்கள்ன்ற புக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். சிலர் தங்கள் ஆன்மாவை இறைவனுக்கு தர்றாங்க, சிலர் தங்கள் வாழ்க்கையை, சிலர் தங்கள் வேலையை, சிலர் தங்கள் பணத்தையே நிவேதிக்கிறார்கள். ஒரு சிலரோ தங்கள் உடைமைகளையும் ஆன்மா, வாழ்க்கை, வேலை, செல்வம் எல்லாவற்றையும் அளித்து மேலும் தன்னையே அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். முற்றிலுமாக நம்ம இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறார்கள். இவர்களே இறைவனோட உண்மையான குழந்தைகள். மற்றவர்கள் ஒன்றும் கொடுப்பதில்லை. அவர்களுடைய பதவி, ஆதிக்கம், செல்வம் எல்லாம் எவ்வளோ இருந்தாலும் இறைவனுடைய நோக்கத்திற்கு அவர் பயன்படாமல் இருந்தால் அவர் வெறும் பூஜ்ஜியங்கள் தான் அப்படின்னு ஸ்ரீ அன்னை அவர்கள் சொல்கிறாங்க. இந்த வந்து ஒரு பதிவை வந்து அவங்க இறைவனுக்காகவே சமர்ப்பணம், இந்த பிரார்த்தனையும் தியானங்கள்ன்றத அந்த நூலை வந்து அவங்க இறைவனுக்காக சமர்ப்பணம் பண்ணுறாங்க. இது வந்து அவங்க நவம்பர் 2 1912ஆம் ஆண்டு ஸ்ரீ அன்னை அதை வந்து எழுதியிருக்காங்க. அதில் சொல்கிற ஒவ்வொன்றும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மதத்தை தாண்டினது தான் அன்னையோட பிரார்த்தனை. அன்னை காளியோட பேசியிருக்காங்க. நம்ம மணக்குள விநாயகர் அவர் உங்களோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் படிச்சிங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு புரியுங்க, அன்னை எவ்வளோ அன்பானவங்கன்னு. அனைத்து உயிரும் ஒளியும் அன்புமாம் எம் பெருமானே, என் இருக்கை முற்றிலும் நின் பொருட்டு என் உள்ளத்தில் நிவேதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த நிவேதனத்தை என் செயல் ஒவ்வொன்றத்திலும் அபியாசத்தில் கொண்டு வருவதில் எனக்கு இன்னும் சிரமமாக இருக்கு தோணுது அப்படின்றாங்க. இந்த தியானத்தை எழுத்து மூலம்தான், இந்த தியானம் வந்து எழுத்து மூலம் செய்கிறேன். தினமும் நின்னோடு சம்பாஷித்தல், அதாவது பேசுறது இது நோக்கம். இதன் அவசியம் பல வாரம் சென்ற பிறகே எனக்கு தெரிகிறது.
புரிந்தது. நாள்தோறும் நின்னோடு நான் அடிக்கடி உரையாடுவதில் ஒரு சில சிறிதளவேனும் இந்த எழுத்துல வந்து நான் உருவாக்கக்கூடும். இறைவனோட பேசுறதுல இந்த எழுத்துக்கள் மூலம் நான் உருவாக்க முடியும். நின்னிடம் அந்தரங்கமாக உனக்கு தெரியாததை நான் ஒன்றும் சொல்லிவிடவில்லை. நின்னிடம் அந்தரங்கமாக என்னால் ஆனவரை அனைத்தும் நான் ஒளியாது சொல்கிறேன். யாவும் நீ அன்றோ, உனக்கு தெரியாதது நான் ஒன்றும் சொல்லவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் எங்களை விட்டு பிரிந்து நாங்கள் பார்க்கும் விதமும் புரிந்து கொள்ளும் விதமும் நினக்கு அந்நியமானது, நின் சுபாவத்திற்கு எதிரானது என்று எனக்கு தோன்றுகிறது. உன்பால் நின்பால் திரும்பி உன் பக்கம் திரும்பி நின் ஒளியிலேயே மூழ்கி இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இவை ஒவ்வொன்றிலும் சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு விளங்கும். நின்னுடன் ஒன்றாவதில் நின்னிடம் சொல்ல ஏதுமில்லாமல் போய்விடும் அன்றோ? ஏனெனில் அப்போது நானே நீ. இப்பேற்பட்ட நிலை ஒரு நாள் எனக்கு கிட்டியே தீரும். நான் எட்ட வேண்டிய லட்சியம் கூட அதுதான். என் முயற்சிகள் எல்லாம் இவ்வெற்றியின் பொருட்டே மேலும் மேலும் முனையும். நான் என்பதொழிந்து நீயாகி விட வேண்டும். நாளும் நான் வேட்கையுறுகிறேன். அன்னை எப்படி பிரார்த்தனையும் தியானமும் பண்ணுறாங்கன்னா, எழுத்து மூலமாக இறைவனை தொடர்பு கொண்டு தினமும் நான் எழுதுவேன், அதில் சிறிதளவோது உன்னை எட்டுமே என்று சொல்லி நான் நீயாகிவிடும் நாள் வரைக்கும் நான் செய்வேன், நாளுக்காக நான் ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு அன்னை சொல்கிறாங்க. நோக்குங்கால் ஒரு நாளை நினக்கு நிவேதியாது எத்தனையோ உனக்கு வந்து நான் சமர்ப்பணம் பண்ணாமல் எத்தனையோ காரியங்கள் நான் செய்கிறேன். இதை உணரும் போது இன்னதுன்னு சொல்ல முடியாத ஒரு வியாக்குலம் என் மனம், வாக்கு, காயம் மூன்றையுமே எனக்கு பீடிக்கிறது. அப்போது இந்த வியாக்குலத்திற்கு ஏதுவான கர்மாவில் நின்று விளங்கி அப்பால் நின்று அக்கர்மாவை பார்க்கும்போது அது ஏளனத்துக்கு இடமானது, சிறு பிள்ளைத்தனத்துக்கு உரித்தானது. அதனாலே நிந்திக்கவும் தகுந்ததுமான எனக்கு தோன்றுகிறது. இதை நினைத்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஒரு கணம் துன்பத்தில் வாழ்கிறேன். ஒவ்வொரு கர்மா அதனை இயக்கி வைக்கும் மூல காரணம் இவை அனைத்துமே இப்போது எனக்கு நல்லாவே புலனாகிறது. நின்னில் முழுகி என்னை நின்னில் இழந்து ஒரு குழந்தையின் நம்பிக்கை துணிவோடு நான் எச் சூழ்நிலையும் இவை இரண்டிலும் உள்ள தவற்றை திருந்த வல்ல சக்தியையும் ஆவேசத்தையும் நின்னிடத்திலே எதிர்பார்த்து வண்ண மூலமே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் நவம்பர் 3ஆம் தேதி, உயிரளிக்கும் தீயே போல் நின் ஒளி என்னில் வதிக்கிறது, நின் திவ்ய பேரன்போ என்னுள் ஊடுருவி போய் நிற்கிறது. நின் மெய்ப்பணியாளனாக நினக்கு இணங்கி ஒரு கருவியாகவும் ஆக உறுதி கொண்டு இச்சலத்தில் நீ என் ஆண்டவனாய் ஆட்சி புரியாயோ என என் இருக்கை முற்றும் வேண்டுகிறது. அதுக்கு அடுத்த நாள் விட்டுட்டு 19ஆம் தேதி எழுதுறாங்க. உண்மையாகவும் தீவிரமாகவும் நீ தரிசனத்திற்காக வேட்கையுறும் ஒரு ஆங்கில இளைஞனிடம் நின் தரிசனம் எனக்கு நிச்சயமான முறையில் கிட்டியிருப்பதையும் நின்னோடு ஒரு இணைப்பு ஒன்று இருப்பது எனக்கு உண்டாயிருக்குது என்பதையும் நான் தெரிவிக்கிறேன் ஒரு ஆங்கிலேயன்கிட்ட. இதுவே யதார்த்தம், இதுவே என் அனுபூதி. என் நினைவுகள் எல்லாம் நின் புறமே செல்கின்றன. என் கர்மாவெல்லாம் நின் பொருட்டே நிவேதிக்கப்பட்டுள்ளன. நின் சாந்தியமோ எனக்கு ஒரு நிச்சய பொருள், அழியாதது, மாறாதது. மேலும் நின் சாந்தியோ என் உள்ளத்தில் எப்போதுமே குடிக்கொண்டு விட்டது. ஆயினோ நாளைக்கு எனக்கு கிட்ட வேண்டிய அனுபூதியுடன் சற்று முன் சொன்ன ஐக்கிய நிலையும் ஒப்பிடும்போது முதல் சொன்ன அனுபூதி மிக குறைவானதாக காணப்படுகிறது. இந்த நான் என்னும் எண்ணம் அறவே தொலைந்து தானும் அதுவே யாதல் என்ற அனுபூதிக்கு இன்னமும் நான் தொலைவில் தான் இருக்கிறேன். நிச்சயமாக வெகு தொலைவில் இருக்கிறேன். என்னை விலக்கிக் கொள்ள இந்த நான் என்னும் ஒரு சொல்லை இன்னமும் உபயோகிக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு தரமும் அது ஒரு தொல்லையாகி விடுகிறது. ஏனெனில் என்னை விலக்கி கொள்ள அது போதுமானதாக இல்லை. மனித விவகாரத்திற்கு இது அவசியம்னு தோணினாலும் இந்த நான் என்ற எதை ஒளிர செய்கிறது என்பதை அனைத்தையும் பொறுத்துள்ளது. இதற்குள்ளாகவே நான் என்னும் சொல்லை நான் பலமுறை உச்சரிச்சிட்டேன். அப்போதெல்லாம் நீயே என்னுள் இருந்து நீவே அவையாவும் என எனக்கு உணர்த்தி இருக்கிறாய். பிரிவினைக்கு ஏதான அவ்வித்தையினின்று நான் அடியோடு விடுபட்டு விட்டேன் அன்றோ. மேலே சொன்னதெல்லாம் கரு உருவில் இருக்கிறது. தனக்குரியான புராணத்துவத்தை உடையால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நின் சர்வ வல்லமையில் எனக்குள்ள இந்த உறுதினால் எனக்கு கிட்டும் சாந்தி தான் என்னே என்று கூறுகிறார்கள். நான் இன்று அதை ஒழிக்கணும் அப்படின்ற இறைவனிடம் ஸ்ரீ அன்னை வேண்டுகிறார்கள். யாவும் நீ, எங்கும் நீ, எதிலும் நீ, கண்முன் தெரியும் இவ்வுலகம் முழுமையும் எவ்வாறே அவ்வாறே இயங்கும் இச்சடலமும் நினைதே. இந்த உடலில் விளங்கும் அன்பு நீ, உணர்வு நீ, பிராணன் நீ, நீயே இந்த உடல் இருந்தும் இது நினைக்கு இணங்கி வரும் மெய்ப்பணியாளனாக இருக்க ஆர்வம் உறுகிறது. ஒவ்வொரு கணமும் என்னுள் எழும் நன்றி ஓகை என்னவென்று சொல்லி நான் துதி பாடுவேன். எங்கும் என்னை சூழ்ந்த எதிலும் நின் தரிசனமே. நான் எனது என்ற இம்மடமையை என்னை விட்டறவே ஒழிந்து நின் பேருணவும் திரு உள்ளமும் என்னுள் வர வர தெளிவாய் ஒளிர்கின்றது. நினை ஒளிரச் செய்யும் இப்பேரொளி உதவி கொண்டு சில குறைகளையும் பழுதுகளையும் என்னுள் காண்கிறேன். இறைவனுடைய பேரருளை உணர்ந்து கொண்டு அவங்க கிட்ட இருக்க குறையும் இதையும் பார்க்குறாங்க. நின் அற்புத அன்பின் விந்தையாம் பிரபாவத்தின் முன் அவை எங்கனம் நீடிக்கும். இன்று காலை எனக்கு கிட்டிய அனுபவத்தை நீ என் இருக்கையை உருவாக்கும் விதம் எனக்கு போதமாயிற்று.
ஒரு மாபெரும் வைரத்தை ஒழுங்காய் சீருடன் செதுக்கி பட்டை தீட்டுவது போல் இருந்தது எனலாம். நீ என்னை உருவாக்கியது தெளிவு, இறுக்கம், உறுதி, நிர்மலம், பளிங்கி போன்ற தன்மை இவற்றில் அந்த வைரத்தை தீவிரமாய் இடைவிடாது முன்னேறும் அவ்வாழ்க்கை பிரகாசம் பரவும் கிரகணங்களுடைய ஒரு தீச்சுடரையும் ஒக்கும். இன்று கிரகணங்களுடைய ஒரு தீச்சுடரை ஒக்கும். இன்று நான் திருவுருவம் பெற்ற அனுபவம் இந்த உமையெல்லாம் மீறியது. அது உள்வெளி இவற்றிலிருந்து எழும் உணர்ச்சியை மீறினது. அது வெளி உலகோடு கொஞ்சம் கொஞ்சமாய் தீண்டல் ஏற்பட்டு ஜாக்கிரதை நிலைமை மீண்டும் பெற்றபோது மேலே சொன்ன உவமை என் மனதில் உவமையாக உருவாயிற்று. அனுபவத்திற்குத்தான் நீ செறிவை தருகிறாய். நின் பொருட்டே வாழ்க்கை படிப்படியாக வளர்ந்து செல்கிறது. ஒளியின் முன் இருள் தக்ஷணமே கலைந்தொழிந்தது. நின் மகிமையாலே அன்பின் ஆற்றல் அளிப்பதும் நீயே. அனந்தத்தை குறித்து எழும் மாபெரும் தாக்கத்தால் ஆச்சரியமாய் கனியும் மெய் வேட்கையாலும் இந்த ஜடத்தை மேலோங்க செய்வதும் நீயே. எங்கும் நீ, எப்போதும் நீ, சத்திலும் தோற்றத்திலும் நீயே இறைவா. நிழலையே ஒழித்திடு, மாயையை விளக்கிடு, துன்பத்தை தொலைத்திடு, பரமனே நின்னை கண்டுவிட்டேன் அப்படின்னு அன்னையோட பிரார்த்தனையும் தியானங்கள் சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் மிச்சத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.